பேரணாம்பட்டு அருகே கூலித் தொழிலாளி ஒருவருடைய பதிமூணு வயது மகள் அந்த பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறாள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அந்த மாணவிக்கு உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அவரது தந்தை மற்றும் மாணவியின் தம்பி இருவரும் அந்த கிராமத்தின் பஸ் நிறுத்தம் அருகே பஸ்ஸுக்காக காத்திருந்தனர். அப்போது பேரணாம்பட்டு அருகே உள்ள சாரக்கல் கிராமத்தை சேர்ந்த ரஜினி வயது நாற்பத்தைந்து என்பவர் கோழிப்பண்ணையில் வேலை செய்து வருகிறார். இவர் அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்துள்ளார். அப்போது அவர் அந்த மாணவியின் தந்தையிடம் ஏன் இங்கு நிற்கிறீர்கள் என கேட்டிருக்கிறார். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என கூறிய போது என்னுடைய மோட்டார் சைக்கிளில் அந்த மாணவி மற்றும் அவரது தம்பியை அனுப்புங்கள் என அழைத்து கொண்டு மாணவியின் தம்பியை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு அந்த மாணவியை மட்டும் பேரணாம்பட்டில் உள்ள ஒரு தனியார் மருத்துவரிடம் அழைத்துச் சென்று சிகிச்சை பெற்றுக்கொண்டு மறுபடியும் திரும்பியிருக்கிறார். வரும் வழியில் யாரும் இல்லாத முட்புதர் பகுதிக்கு அந்த மாணவியை அழைத்துச் சென்று அவரை மிரட்டி ரஜினி பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அதன் பின்னர் அந்த மாணவியிடம் இது குறித்து வெளியே சொன்னால் உன்னையும் உன் குடும்பத்தையும் அனை அனைவரையுமே கொன்று விடுவேன் என மிரட்டியும் உள்ளார். தொடர்ந்து திரும்பி வந்த ரஜினி மோட்டார் சைக்கிளில் அந்த மாணவி மற்றும் அவரது தம்பியையும் அவரது அழைத்துச் சென்று அவருடைய தந்தையிடம் விட்டுவிட்டு சென்று விட்டார். அதன் பின்னர் உடல்நிலை சரியில்லாமல் சோர்வுடன் அந்த மாணவி இருந்திருக்கிறார். அப்போது அந்த மாணவியின் சகோதரி மாணவியிடம் விசாரித்த போதுதான் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து தெரிவித்திருக்கிறார். மேலும் உடலும் மிகவும் சோர்வுற்ற நிலையில் அந்த மாணவி இருந்திருக்கிறார். அந்த மாணவியை உடனடியாக பேரணாம்பட்டில் உள்ள அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு மருத்துவர்கள் அந்த மாணவியை பரிசோதனை செய்தபோது மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதும் தெரியவந்தது. இது குறித்து உடனடியாக மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டான மதிவாணனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அவரது உத்தரவின் பேரில் அனைத்து மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தி மாணவியை பலாத்காரம் செய்த ரஜினியை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து விசாரி விசாரணை நடத்தி வருகிறார்கள். கைது செய்யப்பட்ட ரஜினிக்கு திருமணமாகி பிள்ளைகளும் உள்ளனர்.